திண்டிவனத்தில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் செஞ்சி செல்லும் சாலையில் உள்ள தலம் தீவனூர். இங்கு கோயில் கொண்டிருக்கும் பொய்யாமொழி பிள்ளையார் லிங்க ரூபத்தில் காட்சி தருகிறார். ஆனால் இவருக்கு கணபதி லிங்கம் என்ற பெயரும் உண்டு. தமிழ்நாட்டில் உள்ள பிரசித்தி பெற்ற விநாயகர்களில் இவரும் ஒருவர். தீவனூரில் அமைந்துள்ளது ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற நெற்குத்தி விநாயகர் என்று அழைக்கப்படும் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் கோயில். இக்கோயிலில் நுழைந்ததும் நீண்ட நெடிய கொடிமரமும் வலதுபுறம் நவக்கிரக சன்னதியும் அதனை அடுத்து மூலவர் லிங்க வடிவிலும் மூலவருக்கு வலதுபுறம் மகா ஜோதிர்லிங்க சுவாமி சன்னதியும் அமைந்துள்ளது. கோயிலில் மூலவரை சுற்றியும் விஜய கணபதி, சக்தி கணபதி, பால கணபதி உள்ளிட்ட பல்வேறு கணபதிகளும் காட்சி தருகின்றனர். சிவலிங்கமாக சிவபெருமான் தனி சன்னதியிலும் துர்க்கை அம்மனும் தட்சிணாமூர்த்தி சுவாமியும் நாகேஸ்வரரும் பக்தர்களுக்கு தனித்தனியே காட்சி தருகின்றனர். விநாயகர் கோயிலுக்கு பின்புறம் ஒன்றோடு ஒன்று இணைந்தபடி மூன்று விழுதில்லாத ஆலமரங்கள் உள்ளன. இவற்றை பிரம்மா, விஷ்ணு, சிவன் என கூறுகின்றனர். திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இந்த மரங்களை சுற்றி வழிபடுகின்றனர். இத்தலத்தோடு தொடர்புடைய அதிசய நிகழ்ச்சிகள் ஏராளம். அவற்றில் சில தல வரலாறு என்ன என்று தெரிந்து கொள்ளலாம். தேசிங்கு மன்னன் செஞ்சியை ஆண்டு வந்த காலத்தில் இப்பகுதியில் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவர்கள் வயல்களில் இருந்து நெற்கதிர்களை திருடி பறித்து வந்து நெல்லை உதிர்த்து அவைகளை ஒன்று சேர்த்து ஒரு கல்லை கொண்டு நெல்லை குத்தி அரிசையாக்கி தின்று வந்தார்கள். ஒருநாள் சிறுவர்கள் நெல்குத்தல் கல் தேடியபோது யானை தலை போன்ற தோற்றமுடைய ஐந்து அங்குல நீளத்தில் கல் ஒன்று கிடைத்தது. அந்த கல்லால் நெல்லை குத்த முடியவில்லை. இதனால் அந்த கல்லை நெற்குழவியின் மீது வைத்துவிட்டு வேறு கல்லை தேடி போனார்கள். வேறு கல் கிடைக்காமல் திரும்பி வந்து பார்த்தபோது அவர்கள் வைத்துவிட்டு போன நெற்குவியலில் இருந்து நெல்கள் குத்தப்பட்டு அரிசி தவிடு உமி என தனித்தனியாக குவியலாக இருந்தது. இதை கண்ட சிறுவர்கள், இது சாதாரண கல் இல்லை, நெற்குத்தி சாமிக்கல், இதை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும். நாம் தினமும் திருடி வரும் நெல்லை இது குத்தி அரிசியாக்கும், இதை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைக்க வேண்டும் என கூறியபடி அந்த கல்லை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்துவிட்டு வீடு திரும்பினர். மறுநாள் திரும்பி வந்து பார்த்தபோது அந்த கல்லை காணவில்லை. இதனால் மனமுடைந்த சிறுவர்கள் பல இடங்களில் தேடினார்கள், கிடைக்கவில்லை.
உடல் சோர்ந்து போன சிறுவர்கள் தாகம் தீர தண்ணீர் குடிப்பதற்காக அங்கிருந்த குளத்தில் இறங்கிய போது குளத்தின் ஓரிடத்தில் குபுகுபுவென நீர்க்குமிழிகள் தொடர்ந்து வந்தது. இதை கண்ட சிறுவர்கள் குளத்தில் குதித்து நீர்க்குமிழ்கள் வந்த இடத்தில் மூழ்கி பார்த்தபோது காணாமல் போன அந்த கல் இருந்தது. இதை கண்ட சிறுவர்கள் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு கரைக்கு வந்து தங்கள் திருடி வந்த நெற்குவியல் மீது வைத்தார்கள். கல்லை நெற்குவியல் மீது வைத்ததும் அந்த நெற்குவியல் அரிசி, தவிடு, உமி என தனித்தனியாக பிரிந்தது. இதனால் மகிழ்ச்சியடைந்த சிறுவர்கள் அந்த கல்லை ஒரு மரத்தடியில் வைக்கோலால் கட்டி வைத்துவிட்டு வீட்டுக்கு சென்று விட்டனர். மீண்டும் மறுநாள் திரும்பி வந்து பார்த்தபோது கல்லை காணவில்லை. அதை தேடியபோது மீண்டும் குளத்தில் நீர்க்குமிழ்கள் வந்தது. இறங்கி பார்த்தபோது குளத்தில் கல் இருந்தது. இதை எடுத்து வழக்கம் போல நெல்லை குத்தி சாப்பிட்டார்கள். இவ்வாறு பல நாட்கள் நடந்து வந்த நேரத்தில் கிராம மக்கள் வயல்களில் நெற்கதிர்கள் திருடு போவதாக ஊர் பெரியவரான ஏகாம்பரத்திடம் முறையிட்டனர். அவர் உடனே வீடு வீடாக சோதனை செய்ய உத்தரவிட்டார். வயதான ஒரு கிழவி வீட்டில் நிறைய நெல் உமி குவியல் இருந்தது. அதனால் அந்த கிழவிதான் நெல்லை திருடினாள் என முடிவு செய்து தண்டனை வழங்க தீர்மானிக்கும் போது அந்த கிழவி, ஐயா, இந்த உமிகளை மாடு மேய்க்கும் சிறுவர்களிடம் கிரயத்திற்கு பெற்றேன் என கூறி அந்த சிறுவர்களை அடையாளம் காட்டினார். அவர்களை விசாரித்த போது அந்த கல்லின் மகிமையை கூறினார்கள். அந்த கல் மூலம் குத்தப்பட்ட உமியை பல நாட்களாக கிழவியிடம் விற்று வருவதாகவும் பகலில் வெளியே இருக்கும் இந்த கல் இரவில் குளத்தில் போய்விடும் எனவும் கூறினார்கள். அந்த கல்லை ஏகாம்பரம் கைப்பற்றி தன் வீட்டுக்கு எடுத்து சென்றார். அன்று இரவு அவர் கனவில் தோன்றிய விநாயகர், நீ கொண்டு வந்த கல்லை கல்லாக நினையாதே, நீ விபூதி அணிந்து ருத்ராட்சம் தரித்து இடைவிடாமல் என்னை பூஜித்து வருவாயானால் என்னை அடையும் பாக்கியம் பெறுவாய் என கூறி காட்சி தந்து மறைந்தார். இதனால் திடுக்கிட்டு எழுந்த ஏகாம்பரம் திகைத்துப் போனார். யானோ வைணவன், நெற்றியில் திருநாமம் இடுபவன். நான் எப்படி நெற்றியில் விபூதியும் கழுத்தில் ருத்ராட்சமும் தரிப்பது? இது முற்றிலும் மாறுபாடாக இருக்குமே என வழக்கம் போல வைணவராகவே இருந்தார். இதை அறிந்த அவரின் இளைய சகோதரர் வெங்கடாச்சலம், அண்ணா, நமக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. பிரணவமூர்த்தியின் தியானத்தை அனைவரும் அனுசரிக்கலாம் என கூறி சமாதானப்படுத்தியிருக்கிறார். ஆனால் ஏகாம்பரம் ஏற்கவில்லை. ஏழையான பெரியவர். இதனால் வெங்கடாச்சலம் இரவில் கல் மறைந்து கொள்ளும் குளமருகே சிறு குடிசை கட்டி ஒரு கோயிலை உருவாக்கி அதில் நெற்குத்தி கல்லை வைத்து பூஜை செய்ய ஆரம்பித்தார். அதிலிருந்து அவர் வாழ்க்கை சிறந்து விளங்கியது. விநாயக பெருமானை தொழ மறுத்த ஏகாம்பரம் செல்வ செழிப்பை இழந்து வறுமை அடைந்தார்.
பின்னர் இளைய சகோதரருடன் நெற்குத்திக்கல் விநாயக பெருமானை விதிப்படி பூஜிக்கத் தொடங்கினார். இந்த சமயத்தில் வாலஜாப்பேட்டை ஸ்ரீமத் சட்டநாத சுவாமிகள் சிஷ்யரான முருகப்பன் என்ற மளிகை வியாபாரி உளுந்தூர்பேட்டை சந்தைக்கு நூறு பொதிமாட்டின் மீது நூறு மிளகு மூட்டை ஏற்றிக்கொண்டு செல்லும் சமயத்தில் வழியில் உள்ள தீவனூர் கிராமத்தில் விநாயக பெருமான் கோயிலில் தங்கி சமையல் செய்து சாப்பிட நேர்ந்தது. அப்போது கோயிலை பராமரிக்கும் ஏகாம்பரம் சுவாமியின் பொங்கல் விநியோகத்திற்கு முருகப்பனிடம் கொஞ்சம் மிளகு கேட்டார். அதற்கு அவர், அது மிளகில்லை, உளுந்து என்றார். ஏகாம்பரம் மறுமொழி பேசாமல் மிளகின்றி பொங்கல் வைத்து விநாயகருக்கு நேவேதித்தார். பின் முருகப்பன் உளுந்தூர்பேட்டைக்கு சென்று சந்தையில் விலை பேசி முன்பணம் பெற்று மிளகு மூட்டைகளை ஒப்படைக்கும் போது மிளகு மூட்டைகள் உளுந்து மூட்டைகளாக இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது என்ன அநியாயம் என அழுது புலம்பினார். அப்போது என் சன்னிதானத்தில் கூறியபடி மிளகு உளுந்து மூட்டையாகிவிட்டது. நீ பொய்மொழியுடையான், யானோ பொய்யா மொழியுடையேன். என் கோயில் சென்று உன் குற்றத்தை மன்னிக்கும்படி பிரார்த்தித்தால் உளுந்து மிளகாகும் என்று ஒரு அசரீரி வாக்கு உண்டாயிற்று. இதை கேட்ட முருகப்பன் வியப்படைந்து மூட்டைகளுடன் தீவனூருக்கு வந்து விநாயகர் சன்னதியில், இந்த வியாபாரத்தில் பாதி லாபம் உனக்கே அர்ப்பணம் செய்கிறேன் என மனமுருகி வேண்டி மன்னிப்பு கேட்டுவிட்டு உளுந்தூர்பேட்டை சந்தைக்கு மூட்டைகளுடன் திரும்பினார். அங்கு சென்று பார்த்தபோது உளுந்து மூட்டைகள் மிளகு மூட்டைகளாகி இருந்தன. அதை எடுத்து சென்று தீவனூரில் விநாயக பெருமானுக்கு கற்கல்லால் கோயில் அமைத்து பொய்யாமொழி விநாயகர் என திருப்பெயரில் பதிகம் பாடினார். அன்று முதல் இக்கோயிலுக்கு அனைவரும் வந்து தங்கள் மனதில் உண்மைகளை மட்டும் பொய்யாமொழி விநாயக பெருமானிடம் கூறி பரிகாரம் பெற்று செல்கிறார்கள். மற்றொரு அதிசய நிகழ்வு பார்க்கலாம். கொம்பு முளைத்த தேங்காய். ஒரு சமயம் இக்கோயிலுக்கு வந்து கொண்டிருந்த பக்தர் ஒருவர் மரக்காணத்தில் இருந்து தென்னந்தோப்பில் பொய்யாமொழி பிள்ளையாருக்கு உடைக்க என்று தேங்காய் கேட்டிருக்கிறார். அப்போது அங்கிருந்த தேங்காய் தோப்புக்காரர், பிள்ளையாருக்கு தேங்காய் கொடுக்காவிட்டால் அவற்றுக்கு என்ன கொம்பா முளைத்துவிடும் என்று பரிகாசம் செய்து அனுப்பிவிட்டார். மறுநாள் தோப்பில் இருந்த எல்லா தேங்காய்களும் தும்பிக்கை போன்ற கொம்பு நிஜமாகவே முளைத்து விட்டதாம். இதனால் பயந்து போன தோப்பின் சொந்தக்காரர் இந்த பிள்ளையாரை வேண்டி வணங்கி தேங்காய்களை வழிபாட்டுக்கு கொடுத்தார்களாம். கொம்பு முளைத்த தேங்காய்களில் ஒரு குலை இன்றும் இங்கு கட்டப்பட்டுள்ளது. இக்கோயிலில் சுயம்புலிங்க படிவ விநாயகருக்கு எருக்கம்பு மாலை அணிவித்து வேண்டி வணங்கிய பின்பு மூன்று விழுதில்லா ஆலமரங்களை வணங்கி விளக்கேற்றி வழிபட்டால் திருமண தடை நீங்கி கல்வி, அறிவு ஆகிய பலன்களை பெறலாம் என்பது அனுபவம். நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தல வரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.